அந்த 5ஆம் அதிபதி திசையும் 10ஆம் அதிபதி திசையும் புத்தியும் நடந்தா கண்டிப்பா வேலை கிடைக்கும்னு சொல்றோம். அது எந்த டேட்ல அப்படின்னு நாங்க போட்டு கொடுத்தோம்னா அந்த டேட்ல அவங்களுக்கு வேலை கிடைக்கும். பையன் வந்து பிஇ முடிச்சுட்டு விளையாண்டுட்டு இருந்தான். அவன் வந்து அவனுடைய குறிக்கோளே எஸ்ஐயா போகணுங்கிறதான். அந்த பையனுக்கு இந்த மந்திரத்தை எழுதி கொடுத்தேன்.
ஓகே.
அவன் 45 நாள் தான் படிச்சானாம அவனை வாலண்டியே கூப்பிட்டாங்க. சென்னையில தான் வேலை பாக்குறான்.
இப்ப யாரெல்லாம் பயப்படவே வேணாம்னு சொல்லிட்டீங்க, இவங்கெல்லாம் கொஞ்சம் உஷாரா இருக்கணும் அப்படின்னா எந்த லக்னக்காரங்க மேம்?
மிதுன லக்னக்காரர்கள், கடக லக்னக்காரர்கள் பாவம் செஞ்சவங்க. இந்த தடவை இந்த ஒரு வருஷத்துக்கு அவங்க தான் பாவம் செஞ்சவங்க.
ஐயோ, லக்கான ஒரு ராசிக்காரங்கன்னா அது யாரு?
லக்கான ராசிக்காரனா இந்த வருஷம் கன்னி ராசிக்காரங்க, அப்புறம் விருச்சிக ராசிக்காரங்க, அப்புறம் அடுத்து மகர ராசிக்காரங்க.
கன்னி. ஓகே.
இந்த 3 ராசிக்காரங்க இந்த வருஷத்துல ஓரளவுக்கு 80% நல்லா இருக்கும். அதாவது நிரந்தர வேலை நிரந்தரமாக அமையறக்கும், இருக்கிற வேலையை தக்க வச்சுக்கிறதுக்கும், அரசு வேலை கிடைக்கிறதுக்கும் இந்த மந்திரத்தை நீங்க வந்து சமஸ்கிருத மொழியில இருக்குது. நானே இந்த மந்திரத்தை பார்த்துதான் படிப்பேன்.
Temple Xpress நேயர்களுக்கு வணக்கம். நம்ம கூட இன்னைக்கு வாஸ்து நிபுணர் டாக்டர் ALP ஜோதிடர் பத்மா மகாலிங்கம் மேம் இருக்காங்க. அவங்க கிட்ட நாம் நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம் ஜோதிடம் பத்தி. வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மேம், ரொம்ப சந்தோஷம். இப்போ நிறைய பேர் வந்து ரொம்ப பேஷனேட்டடா நிறைய விஷயங்கள் செஞ்சுட்டு இருப்பாங்க. ஆனா ஒரு கட்டத்துக்கு மேல அவங்களுக்கு பிடிச்ச வேலையை செய்ய முடியாம வேற ஏதாவது ஒரு வேலையை வந்து வேலை நிமித்தமா பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனா பிடிச்ச வேலையை செய்யறது தான் சந்தோஷம் இருக்கு. பிடிச்ச வேலை கிடைக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் மேம்?
Temple Xpress நேயர் அனைவருக்கும் அன்பான வணக்கம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவா மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. இப்ப வந்து எப்படின்னா, வேலைனா ஜாதகத்துல வந்து ஒரு நபருக்கு ஜாதகத்துல வேலை விஷயம்னா அதாவது 10ஆம் அதிபதி தான் தொழில்காரகன், சனி பகவான் தான் தொழில்காரகன்.
Okay
அவரை வச்சுதான் நம்ம வேலை எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம அந்த ஜாதகத்துல பாக்குறோம்.
okay.
அப்படி பார்க்கும்போது 10ஆம் அதிபதி சாதகமாக இருக்கணும். அப்புறம் இவங்களுடைய லக்ன அதிபதியும் சாதகமா இருக்கணும். 1, 5 10ஆம் அதிபதிகள் திசையோ புத்தியோ அந்தரமோ நடந்தா கண்டிப்பா அவங்களுக்கு வேலை கிடைக்கும். வேலையே இல்ல கிடைக்கல எங்களுக்கு, இது வரைக்கும் நாங்க அடிமை தொழில தான் இருக்கிறோம், எங்களுக்கு ஒரு வேலை வேணும், சுய வேலை வேணும், அடிமை வேலை வேணும். அதாவது ஒரு பக்கம் வேலைக்கு போறனாலும் வேலை வேணும்னாலும் சுய வேலை செய்யறதுனால 10ஆம் அதிபதி தான். தொழில்காரகன் சனி பகவான் தான். அந்த சனி பகவான ஜாதகத்துல வச்சுதான் நம்ம சொல்றது.
இப்ப திசை புத்தி நடக்கும்போது இப்படி வந்து நம்ம அந்த 5ஆம் அதிபதி திசையும் 10ஆம் அதிபதி திசையும் புத்தியும் நடந்தா கண்டிப்பா வேலை கிடைக்கும்னு சொல்றோம். அது எந்த டேட்ல அப்படின்னு நாங்க போட்டு கொடுத்தோம்னா அந்த டேட்ல அவங்களுக்கு வேலை கிடைக்கும். அப்ப ஒரு ஜாதகத்துல ஒருத்தர் பார்த்து அதன் மூலமா தான் தீர்வு சொல்ல முடியும்.
அப்படி யாருக்காச்சும் நடந்திருக்கா மேம்?
நடந்திருக்கு. எப்படின்னா 2020ல ஒரு பொண்ணுக்கு ஜாதகம் பார்த்தோம்.
ஓகே.
அதாவது எப்படின்னா அவங்க வந்து பேங்க் எக்ஸாம் எழுதிட்டே இருக்கிறாங்க.
சரி.
தொடர்ந்து நாங்க 4-5 வருஷமா எழுதிட்டே இருக்கிறோம் அப்படின்னு வந்து கேட்டாங்க. 2020ல கேட்கும்போது நான் சொன்னேன், உங்களுக்கு 2024ல தான் 10ஆம் அதிபதியோட புத்தி நடக்குது, அந்த புத்தி நடக்கும்போது உங்களுக்கு கண்டிப்பா வந்து வேலை கிடைக்கும் அப்படின்னு நான் சொன்னேன். அந்த பொண்ணுக்கு அந்த 24ல 2வது மாசத்துல வேலை கிடைச்சது. எனக்கு போன் பண்ணி சொல்லுச்சு.
ஓ, வருடம் கூட அப்படி துல்லியமா கணிச்சு சொல்லிருக்கீங்க.
ஆமா, அந்த டேட்டா பத்தி நாங்க வச்சுக்குவோம். அப்புறம் அவங்களே சொல்லிடலாம், நாங்க அந்த புத்தி நடக்குதுல அவங்களுக்கு வேலை கிடைச்சிச்சா இல்லையா நாங்களே இது போன் பண்ணி கேட்போம்.
ஓ.
கேட்கும்போது இதே மாதிரிதான் அந்த குழந்தை விஷயத்திலையும் கேட்போம்.
ம்.
ஒரு சில டைம் சொல்லுவோம், அவங்களுக்கு ஆகுதா ஆகலையாங்கிறதையும் அதே மாதிரிதான் கேட்போம். அப்ப நாங்க கேட்கல, அந்த பொண்ணா சொல்லுச்சு, 20ல சொன்னீங்க மேம், நீங்க எப்படி சொன்னீங்க, ஆனா நீங்க சொல்லும் போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது, நம்ம இப்ப 4 வருஷமா எழுதிட்டு இருக்கிறோம், இனியும் 4 வருஷம் கழிச்சுதான் வேலை கிடைக்குன்னு சொல்றீங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமா தான் போனேன்.
ம்.
ஆனா இந்த 24ல எனக்கு வேலை கிடைச்சு, அதாவது பிப்ரவரியில எனக்கு வேலை கிடைச்சது, உங்களுக்கு நான் போன் பண்ணி சொல்றேன்னு சொல்லுச்சு. எனக்குமே ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஆனா அந்த ஜாதகம் பார்த்துட்டு போகும்போது அந்த பொண்ணு கஷ்டத்தை மன வருத்தத்துல தான் போச்சு.
ம்.
என்னடா இவங்க இப்ப வேலை கிடைக்க மாட்டேன்னு சொல்லி 2024 தான் கிடைக்குன்னு சொல்றாங்களே, நம்ம 20ல தான் வந்து கேட்டு இன்னும் 4 வருஷம் வெயிட் பண்றதா அப்படிங்கிற மாதிரி சங்கடப்பட்டுட்டு தான் போனுச்சு அந்த பொண்ணு. ஆனா வேலை கிடைச்சிருச்சு, அரசு வேலை கிடைச்சிருச்சு பேங்க்ல. அது SBI பேங்க்ல அரசு வேலை கிடைச்சிருச்சு.
ஓகே, கொஞ்சம் ஆச்சரியமா தான் இருக்கு. இப்போ தனிப்பட்ட ராசிக்காரங்க அவங்களோட ஜாதகத்தை கொண்டு வராங்க. ஓகே, இப்போ பொதுவான பலன்கள்ல இவங்களுக்கெல்லாம் அரசு வேலை கிடைக்கும் அப்படின்னா யாருக்கெல்லாம் மேம்?
பொது பலன்ல அரசு வேலை கிடைக்கணும். அரசு வேலைக்கும் ஜாதக ரீதியா என்ன பார்க்கணும்னா சூரியன், செவ்வாய், சனி பார்க்கணும்.
ம்.
அதுவும் இல்லாம சூரிய பகவான் தான் அரசு வேலைக்கு சாதகமான கிரகம். சூரியன், செவ்வாய், சனி பார்த்துட்டு அந்த அரசு வேலைனா போட்டி தேர்வு எழுதுறதுக்கு 3ஆம் இடம் பார்க்கணும் கண்டிப்பா. அப்புறம் 6ஆம் இடம் பார்க்கணும், 10ஆம் இடம்.
ம்.
இது அவங்கவுங்க சுய ஜாதகத்துல பார்த்து சொல்லி ஒரு 17 பேருக்கு போன வருஷத்துல மட்டும் ஒரு 17 பேருக்கு அரசு வேலை. அதன் விஷயமா ஹோமம் கூட நடத்தணும். அதாவது இந்த ஹயக்கிரீவர் ஹோமம் நடத்தி அந்த ஹோமத்துல கலந்துகிட்டாங்க.
ம்.
அவங்க கலந்துகிட்டு அந்த எக்ஸாம் எல்லாம் போய் எழுதுனாங்க. எழுதி போன வருஷத்துல ஒரு 17 பேருக்கு அரசு வேலை கிடைச்சது. எங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு சிவன் கோவில்ல ஹயக்கிரீவர் ஹோமம் வளர்த்துனா அதுல கலந்துகிட்டாங்க. கலந்துட்டு அதுக்கப்புறம் போய் போட்டித் தேர்வு எழுதி அவங்க கலந்துகிட்டு அந்த போட்டித் தேர்வு எழுதி நிறைய பேர் எழுதுனாங்க. அதுல ஒரு 17 பேர் வின் பண்ணிட்டாங்க. ஆனா அவங்களுக்கு ஜாதகத்துல அது சாதகமா இருந்துச்சு.
ஓகே.
சூரியனும் செவ்வாயும் சனி பகவானும் சாதகமா இருந்துச்சு. மெயினா பார்க்க வேண்டிய இடம் என்னன்னா ஏஎல்பிக்கு 3ஆம் இடம், 6ஆம் இடம், 10ஆம் இடம் பார்க்கணும். பார்த்து அது சாதகமான நிலையில் இருக்கணும். அவங்க வந்து மறைவா இருக்கக்கூடாது. அப்படி மறைவா இருக்கும் பட்சத்துல நாங்க ஒரு சில தாந்திரிக பரிகாரத்துல தெய்வ வழிபாடு சொல்லுவோம். அவங்களுடைய குலதெய்வத்தை வச்சு ஒரு வழிபாடு சொல்லுவோம். அதன் மாதிரி செய்யணும். அது பை சான்ஸ் தானே ஒழிய, ஆனா சாதகம்ங்கிறது 3, 6, 10 தான்.
இப்போ நீங்க சொன்ன மாதிரி சில பேருக்கு ஜாதகம் அது அப்படி இல்லாம இருக்கலாம். ஆனா அவங்க ரொம்ப போட்டி தேர்வுல ஒரு முயற்சியோட பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கு ஏதாச்சும் வழிபாட்டு முறைகள் இருக்கா?
இது வந்து கண்டிப்பா வந்து தினமும் சூரிய நமஸ்காரம் பண்ணணும். அதாவது பிரம்ம முகூர்த்த வேலையில எடுத்து எந்திரிச்சு முதல்ல தீபம் வீட்டுல பூஜை ரூம்ல பத்தணும்.
ம்.
அப்ப 6 to 7 சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடி சூரிய தினமும் சூரிய நமஸ்காரம் பண்ணிட்டே வரணும். அரசு வேலைக்கு சூரியன் தான் மிக முக்கிய, சூரியன் தான்.
ஓகே.
அவரும் வந்து லக்னத்திலிருந்து ஜாதகம், அதாவது சுபரா இருக்கணும், அசுபரா இருக்கக்கூடாது. மறைஞ்சிருந்தானா அவங்க கஜினி முகமது மாதிரி படையெடுத்துட்டே இருக்கணும், திரும்ப திரும்ப எக்ஸாம் எழுதிட்டே இருக்கணும்.
ம்.
அதாவது அதுவும் ஜாதகத்துல வச்சுதான், அந்த சூரியனை வச்சுதான் அரசு வேலைக்கு உண்டான கிரகங்கள். அதனால அதை வச்சுதான் பார்த்துதான் சுய ஜாதகத்தை பார்த்துதான் சொல்ல முடியும்.
சூரியனை கெட்டியா புடிச்சுக்கிட்டா அரசு வேலையை பிடிச்சுக்கலாம்.
ஆமா, கண்டிப்பா. அது மட்டும் இல்லம்மா, அரசு வேலைக்கு சூரியனோட 10ஆம் அதிபதியும் சேர்ந்திருக்கணும். அதாவது அந்த சூரியன் வந்து லக்னத்தை சுபராவும் இருக்கணும். அப்புறம் வந்து என்ன பண்ணா, தினமும் பூஜை அறையில சூரியனுடைய மந்திரம் சொல்லக்கூடாது.
ம்.
சூரிய வழிபாடு சூரியன் பக்கத்துல போய் நின்னு, அதாவது சூரியன் உதிக்கும் போது 6 to 7, daily 6 to 7 தான் சூரியன் உதிப்பாரு. அந்த நேரத்துல சூரியன் கிட்ட போய் நின்னு சூரிய நமஸ்காரம் எப்படி பண்ணனா, இந்த மந்திரம் சொல்லணும். என்ன மந்திரம்னா, ஓம் அஸ்வத் வஜாய வித்மகே பாசகஸ்தாய தீமகி தன்னோ சூரிய பிரசோதயாத். இந்த மந்திரத்தை சொல்லிட்டே வந்து கிட்டத்தட்ட ஒரு 45 நாள் சொல்லிட்டு வந்த நபர்களுக்கு கூட அரசு வேலை கிடைச்சிருக்குது. இந்த மாதிரி சூரியனை தான் நமஸ்காரம் பண்ணணும். அப்ப கோதுமை, அதாவது சூரியன் அந்த கோதுமையால் செய்யப்பட்ட விளக்கு வச்சு கோதுமையை அந்த தட்டுல பரப்பி அந்த விளக்கு அது மேல வச்சு சூரியனுக்கு அந்த விளக்கை காமிச்சு பத்த வச்சு, அது 6 to 7 தான் கரெக்டா.
ம்.
சூரியன் கிட்ட தான் காமிக்கணும், பூஜை ரூம்ல இல்ல, சூரியன் கிட்ட தான் காமிக்கணும். சூரியன் அதாவது உதிக்கும் போது அந்த சூரியன் கிட்ட காமிச்சு அதை வழிபாடு செஞ்சோம்னா கண்டிப்பா அரசு வேலை கிடைக்கும். கிடைக்கிறதுக்கு ஒரே விளக்கு தான், நெய் ஊத்தி கோதுமையால் செய்யப்பட்ட விளக்கு.
எத்தனை விளக்கு வைக்கணும் அந்த கவுண்ட்?
சூரியன் அந்த சூரியன் கிட்ட காட்டும் போது கோதுமையை பரப்பி அது மேல விளக்கு வச்சு நெய் ஊத்தி விளக்கு பத்த வச்சு சாமி கிட்ட அந்த சூரியன் கிட்ட காமிச்சு தீபம் காமிச்சு நம்ம சாமி கும்பிடணும். அதுதான் மந்திரங்கள் சொல்லி அந்த மந்திரத்தை 11 முறை சொல்லணும். எதுக்காக 11 முறைனா, ஸ்ரீராமன் சூரிய நமஸ்காரம் பண்ணியிருந்தா எல்லா வேலையும் வென்றார். ஆதித்ய ஹிருதயம், சூரிய நமஸ்காரம், அஸ்வத்வஜாய வித்மை வாசகஸ்தாய தீமை தன்னோ சூரிய பிரசாத், இந்த மாதிரி மந்திரங்களை சொல்லிதான் 11 முறை எதை சொன்னாலும் ஸ்ரீராமர் 11 முறை சொல்லுவாரு. அதனால 11 முறை சொன்னாதான் அது வெற்றி.
ஓகே. இப்போ அதுக்கப்புறமா அந்த கோதுமை விளக்கு என்ன பண்ணணும்? பூஜை அறையில வச்சுக்கலாமா மேம்?
இல்ல இல்ல, அந்த ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் விளக்கு போடுறாங்கல்ல, அந்த விளக்கு தினமும் புது விளக்கு பண்ணி போட்டா ரொம்ப நல்லது. ஒரு சிலர் ஒரு ஞாயிற்றுக்கிழமை தான் சூரியனுடைய கதிர்கள் ஃபுல் டே இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ஒரு நாள் சூரியன் கிட்ட காமிச்சு அந்த விளக்க முழுவதும் அன்று முழுவதும் அந்த விளக்கு எரியற மாதிரி வீட்டுல வச்சுக்கணும்.
ஓகே.
அது ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சூரியனுடைய கதிர்கள் அத்தனை உள்வாங்கும். அன்று ஒரு நாள் மட்டும், ஞாயிற்றுக்கிழமை மட்டும். அப்ப தினமும் காலையில சூரிய நமஸ்காரம் பண்ணும்போது புது புது விளக்கு செஞ்சு போடலாம்.
ஓகே, ரொம்ப அற்புதமான விஷயம் சொல்லியிருக்கீங்க மேம். இப்போ வேலை கிடைக்கிறதுக்கு சொல்லிட்டீங்க. இப்போ கார்பரேட்ல பாத்தீங்கன்னா மொத்த மொத்தமா வாஷ் அவுட் பண்றாங்க, நிறைய பேருக்கு வேலை இல்லாம இருக்கு. சோ கிடைச்ச வேலையை தக்க வைக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ணலாம் மேம்?
கிடைச்ச வேலை தக்க வைக்கிறதுக்கு அவங்க வந்து கண்டிப்பா வந்து பிரம்ம முகூர்த்த வேலையில வீட்டுல தீபம் போடணும். தீபம் போட்டுட்டு அவங்க வந்து இந்த வேலைக்காக ஒரு மந்திரம் இருக்குது.
ம்.
அதாவது வந்து ஓம் திரயம்பஜம் யஜாமகே சுகந்தம் புஷ்டிவர்தனம் உருவருக மேவ பந்தனாத் மிருத்யோர் முக்சிய மாமிருதாத். இது வந்து வேலைக்கான மந்திரம். அதாவது நம்மளை வந்து இப்போ ஜனவசியம் சொல்லுவாங்கல்ல, இப்ப நம்ம மேலதிகாரிகள் நம்மளை பிடிக்கலனா தானே வேலையை விட்டு தூக்குவாங்க.
ம்.
அல்ல வேலை எக்ஸஸ் இருந்தா சரி இவங்களை எல்லாம் கழிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தானே வரும். ஆனா நம்ம இந்த மந்திரத்தை சொல்லிட்டு வரும்போது நம்மளுக்கு ஜனவசியம் உண்டாகும், முகவசியம் உண்டாகும். அதனால நம்மளை வந்து ஒமிட் பண்றதுக்கு வழி இல்லை. இந்த மந்திரம் அதாவது மகா மிருத்யுஞ்சய மந்திரம். இது வேலைக்கான கிரகம் சூரியன் தான், ஆளுமை திறன் கொண்டது சூரியன் தான். அதனால கோதுமையும் வெல்லமும் தொடர்ந்து 48 நாள். இப்ப நமக்கு நம்மளை வேலையில இருந்து தூக்கிடுவாங்க அப்படிங்கிறது நமக்கு இண்டிகேட் ஆகும். எப்படி ஆகும்னா கம்பெனில வந்து நம்மளுக்கு தெரிஞ்சு போயிடும், நம்மளை வேலையை விட்டு தூக்கிடுவாங்க அப்படிங்கிற விஷயம் நமக்கு தெரிஞ்சு போயிடும்.
ஆமா.
தெரிஞ்சதுன்னா நம்ம இந்த மாதிரியும் ட்ரை பண்ணலாம். எப்படின்னா இது உண்மையிலுமே நடந்த விஷயம். அதாவது பசுமாட்டுக்கு கோதுமையும் வெல்லமும் தொடர்ந்து 48 நாள் கொடுத்துட்டு வந்தாங்கன்னா கண்டிப்பாக வந்து அவங்க வேலையை தக்க வச்சுக்கலாம்.
இப்போ தொழில் மாற்றம் இந்த லக்னக்காரங்களுக்கு ஏற்படும் அப்படின்னா யாருக்கெல்லாம் ஏற்படும்?
இந்த வருஷத்துல பயப்படவே தேவையில்லை. இந்த லக்னக்காரர்கள் யார் யாருன்னா மேஷ லக்னக்காரர்கள், சிம்ம லக்னக்காரர்கள், தனுசு லக்னக்காரர்கள், அப்புறம் கும்ப லக்னக்காரர்கள், இவங்க எல்லாம் பயப்படவே தேவையில்லை. நமக்கு வந்து வேலை போயிரும், வேலை வந்து நிரந்தரம் இல்லாம போயிரும், வேலை வந்து அதாவது என்ன சொல்றது, தொழில தடை வந்துடும், இந்த மாதிரி எல்லாம் இவங்க பயந்துக்கவே தேவையில்லை. இவங்களுக்கெல்லாம் வேலை நல்லா போகும். ஏன் போகும்னா இந்த வருஷம் ஒரு 4-4.5 மாசம் சனி பகவான் வக்கரமாகிறாரு. வக்கரமாகும் போது அவர் வந்து நல்ல விஷயங்களை தான் செய்வாரு. இன்னொன்னு என்னன்னா குரு வந்து இவங்களை எல்லாம் பாக்குறாரு. யார் யாரை பாக்குறாருன்னா ரிஷபத்துக்கு வந்த குரு பகவான் கன்னியை பாக்குறாரு, அடுத்து விருச்சிகத்தை பாக்குறாரு, மகரத்தை பாக்குறாரு, அடுத்து கும்பத்துக்கு போயிடுறாரு. எப்படின்னா தனுசு லக்னக்காரர்களுக்கு இது வரைக்கும் ஏழரை சனி இருந்தது இப்ப முடிஞ்சிருச்சு. அவங்களுக்கு ஓரளவுக்கு ஒரு முக்கால் திட்டம் அவங்களுக்கு நல்லா இருக்குது. அதனால இந்த லக்னக்காரர்களை யாரும் பயந்துக்கவே தேவையில்லை, பயந்துக்கும் தேவையில்லை, கவலைப்படவும் தேவையில்லை, நல்லா இருக்கும் அவங்களுக்கெல்லாம்.
இப்ப யாரெல்லாம் பயப்படவே வேணாம்னு சொல்லிட்டீங்க, இவங்கெல்லாம் கொஞ்சம் உஷாரா இருக்கணும் அப்படின்னா எந்த லக்னக்காரங்க மேம்?
மிதுன லக்னக்காரர்கள், கடக லக்னக்காரர்கள் பாவம் செஞ்சவங்க. இந்த தடவை இந்த ஒரு வருஷத்துக்கு அவங்கதான் பாவம் செஞ்சவங்க.
ஐயோ,
அவங்க அதாவது அவங்க சிவிலியன் இருந்தாலும் அவங்க கிட்ட வம்பு தேடி வரும். அவங்க நல்லதே சொல்லுவாங்க அந்த கடக லக்னக்காரங்க. அவங்களுக்கு வந்து அவங்க சொன்னது சரியில்லை அப்படிங்கிற வாக்குவாதம் தான் வரும். அதனால மிதுன லக்னக்காரர், கடக லக்னக்காரர்கள், மீன லக்னக்காரர்கள். மீன லக்னக்காரர்களுக்கு ஒரு சுப விரயமாகும், விரயமாகும், சுப விரயமாகும்.
சுப விரயம். ஓகே, அவங்க ஏதாவது சேஃபர் ஜோனுக்கு போறதுக்கு ஏதாச்சும் வழிமுறைகள் வழிபாடு இருக்கா?
இல்ல அவங்க பொதுவாகவே பொத்தம் பொதுவாக என்ன பண்ணலாம்னா அவங்கவுங்க குலதெய்வத்தை வழிபட்டு வந்தாங்கன்னா மாதம் ஒரு முறை அந்த குலதெய்வம் தன்னோட கூடவே இருக்கும். அவங்களுக்கு வர தடைகளை கொஞ்சம் அப்படி என்ன சொல்றது அப்படியே நிப்பாட்டி வைக்கும். அந்த மாதிரி அவங்கவுங்க மாசம் மாசம் அந்தந்த குலதெய்வத்துக்கு போனா ரொம்ப நல்லது. அதுலயும் இந்த மீன லக்னக்காரங்களுக்கு நானே நிறைய நிறைய கிளைண்ட்டுக்கு சொல்லியிருக்கேன், நீங்க வந்து கண்டிப்பா இந்த தடவை இந்த மாசம் ஒரு தடவை, அடுத்த மாசம் ஒரு தடவை, அது பௌர்ணமி அன்னைக்கு போங்க, ரொம்ப விசேஷம். மீன லக்னக்காரர் கண்டிப்பா குலதெய்வத்தை வழிபட்டே வரணும்.
ஓகே மேம், இப்போ நிறைய பேர் வந்து பணத்துக்காக ஒரு வேலை பார்ப்பாங்க, ஆனா அவங்க மனசுல இந்த வேலை தான் பார்க்கணும் அப்படி இருக்கும். சோ யாருக்கு வந்து அவங்க மனசுல நினைக்கிற வேலையில வந்து பணமும் சம்பாதிக்கிற மாதிரி ஒரு லக்கான ஒரு ராசிக்காரங்கன்னா அது யாரு மேம்?
லக்கான ராசிக்காரனா இந்த வருஷம் கன்னி ராசிக்காரங்க, அப்புறம் விருச்சிக ராசிக்காரங்க, அப்புறம் அடுத்து மகர ராசிக்காரங்க.
கன்னி. ஓகே
இந்த 3 ராசிக்காரங்க இந்த வருஷத்துல ஓரளவுக்கு 80% நல்லா இருக்கும்.
மேம், ஒருத்தங்க என்ன வேலை செய்வாங்க அப்படிங்கறத அவங்களோட ஜாதகத்தை வச்சு கணிக்க முடியுமா மேம்?
கண்டிப்பா ஜாதகத்தை வச்சுதான் அவங்க என்ன வேலை செய்வாங்கன்னு சொல்ல முடியும்.
ஓ.
கிரகங்கள் தான் பவரானது. இப்போ சூரியன் வலுவா இருந்துச்சு நீங்க சூரியன் சம்பந்தப்பட்ட அரசு வேலை அப்படின்னு சொல்லலாம். இப்ப புதன் வலுவா இருந்தா அவங்க கணக்கு வேலை. இப்ப நான் அந்த எஸ்பி வேலைக்கு போச்சுன்னு சொன்னாங்க முன்னமே, அந்த பொண்ணு புதன் தான் ஹை டிகிரில இருந்துச்சு, பேங்க்ல கணக்கு வேலை தான் போகுது. எல்லாருடைய கணக்கு அந்த பொண்ணுகிட்ட போய் அப்புறம் தான் வருது. புதன் ஹை டிகிரி இருந்துச்சு அந்த பொண்ணுக்கு. புதன்னா கணக்கு வேலை, குருனா டீச்சர் வேலை. புரியுதுங்களா? அந்த கிரகங்கள் பவர் வச்சுதான் நம்ம வந்து அந்த ஒருத்தரோட ஜாதகத்துல அந்த கிரகங்களை பவரை வச்சு அந்த கிரகங்களை பவரை வந்து சனி கோச்சார சனி பகவானோ கோச்சார குரு பகவானோ அந்த அந்த கிரகங்களை புஷ் பண்ணும்போது அவங்களுக்கு அது சம்பந்தமான வேலை அமையும். அதுதான் வேலை. புரியுதுங்களா? அந்த கிரகத்தை வச்சு வேலை சொல்லிடலாம்.
Okay.
இப்போ ஒரு ஜாதகர் ஒருத்தர் கொண்டு வந்து கொடுத்தாங்கன்னா இப்படிதான் சொல்றது. சூரியன்னா சூரியன் சம்பந்தப்பட்ட காரகத்துவ வேலை, செவ்வாய்னா யூனிஃபார்ம் சர்வீஸ். இப்ப போலீஸ் இந்த காக்கி உடுப்பெல்லாம் போட்டிருக்காங்க, அதெல்லாம் யூனிஃபார்ம் சர்வீஸ்.
ம். ஓகே.
ஒரு பெரிய அதிகாரியா இருக்கு, IAS IPS அவங்களும் காக்கி யூனிஃபார்ம் போடுவாங்க ஒருத்தர். அந்த மாதிரி இந்த செவ்வாய் வலுவா இருந்தா செவ்வாய் லக்ன சுபராவும் இருந்தாலும் ஹை டிகிரியில் இருந்தாலும் யூனிஃபார்ம் சர்வீஸ். புதன்னா கணக்காளர், குருன்னா டீச்சர். இப்படி சனினா அடிமை தொழில், ஒருத்தர்கிட்ட சம்பளத்துக்கு தான் போயிருப்பாங்க அவங்க ஹை டிகிரியா இருந்தா. அப்புறம் சொந்த தொழில் செய்வாங்க, அடிமை தொழிலையும் போயிருப்பாங்க. புரியுதுங்களா?
ஓகே.
அவங்க ரெண்டு சனி ஹை டிகிரியில இருக்கும்போது அவங்க ரெண்டு விதமான தொழிலும் செய்வாங்க.
ஓகே.
நாங்க நிறைய ஜாதகங்களை பார்த்து ஆய்வு பண்ணதுல அதாவது சொல்லி கேட்போம் நாங்க. இப்போ ஒருத்தர் செவ்வாய் வலுவான்னு நீங்க யூனிஃபார்ம் சர்வீஸ்ல வேலை பார்க்குறீங்கன்னா ஆமாங்க மேம், எப்படி கண்டுபிடிச்சீங்கன்னா நாங்க ஜாதகத்தை வச்சு கிரகங்களை வச்சு பவரை வச்சுதான் கண்டுபிடிக்கிறோம். இதுதான் அதாவது ஜாதகம், அவங்க ஜாதகத்தை பார்த்தாலே நம்ம சொல்லிடலாம் இவங்க இன்ன தொழில தான் இருப்பாங்க அப்படின்னு. அந்த கிரகங்களை புஷ் பண்ணும்போது அந்த சம்பந்தமான வேலை அமையும்.
கண்டிப்பா அதுல அவங்க போயிடுவாங்க இல்ல?
ஆமா, அதான் கோச்சார கிரகங்கள். குரு வந்து ஒரு வருஷம், சனி பகவான் 2.5 வருஷம். இவங்க வந்து அந்த பலமான கிரகத்தை புஷ் பண்ணும்போது வேலை தானே போலாம். அது மட்டும் இல்லம்மா, 10ஆம் அதிபதி 10ல் இருந்தா அரசு வேலை CONFIRM. அது கிடைக்கலன்னு என்ன வந்து கேட்க சொல்லுங்க, உண்மை அதுதான்.
ஓகே. ம்.
புரியுதா? அதே மாதிரி 10ல் குரு இருந்தா மரியாதையான வேலை, அரசு வேலை கண்டிப்பா.
ம்.
இப்ப வந்து இருக்கிற வேலை தக்க வச்சுக்கிறதுக்கும் அரசு வேலை கிடைக்கிறதுக்கும், அதாவது வந்து இந்த சமஸ்கிருத மொழியில ஒரு மந்திரம் இருக்குது. அந்த மந்திரம் நானே பார்த்துதான் படிப்பேன். நீங்க வேணா அதை டிஸ்கஸ் பண்ணி போட்டு விட்டுருங்க. ஒண்ணு இல்ல, ஒரு பையன் வந்து பிஇ முடிச்சுட்டு விளையாண்டுட்டு இருந்தான். அவன் வந்து அவனுடைய குறிக்கோளே எஸ்ஐயா போகணுங்கிறதான். அந்த பையனுக்கு இந்த மந்திரத்தை எழுதி கொடுத்தேன்.
ஓகே.
அவன் 45 நாள் தான் படிச்சானாம அவனை வாலண்டியே கூப்பிட்டாங்க. சென்னையில தான் வேலை பாக்குறான். அவனை ஒரு நாளைக்கு உங்களுக்கு நிஜமாவே உங்ககிட்ட நான் வியூ கொடுக்க சொல்றேன் பாருங்க, வாய்ஸ் ரெக்கார்ட் கொடுக்க சொல்றேன் பாருங்க. 45 நாள் தான் படிச்சானாம என்னை பெத்தமான் தான் கூப்பிடுவான். பெத்தமா எனக்கு வேலை வந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொன்ன எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. அதுல இருந்து நான் எல்லாத்துக்கும் இதை கொடுத்துட்டே இருக்கிறேன் இந்த மந்திரத்தை.
சொல்லுங்க மேம் அந்த மந்திரத்தை எங்களுக்கு.
அம்பிகா அனந்தினிதன அஸ்வாரூட அபராஜிதா அப்படிங்கிற மந்திரம்.
எப்ப மேம் இந்த மந்திரத்தை உச்சரிக்கணும்?
இது வந்து பிரம்மா முகூர்த்த வேலையில காலையில கண்டிப்பா 4:30 to 6க்குள்ள நீங்க இந்த மந்திரத்தை சொல்லணும். எப்படி சொல்லணும்னா ஒரு நாளைக்கு 108 முறை சொல்லணும்.
ஓ.
கண்டிப்பா விளக்கு பத்த வச்சு தீபம் ஏற்றி பூஜை ரூம்ல உட்கார்ந்து, கீழே வெறுமனே உட்காரக்கூடாது, ஒரு துணி விரிச்சு உட்கார்ந்து இந்த மந்திரத்தை சொல்லணும். அப்படிதான் அந்த பையன் சொன்னா. இங்க எஸ்ஐயா இருக்கான், சென்னையில தான் இருக்கான். அவனுக்கு பயங்கரமான ஆச்சரியம். பெத்தமா நான் வேலை கிடைக்குன்னு நினைக்கவே இல்லை, எனக்கு அருமையா கிடைச்சிருச்சு அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்பட்டா. அப்படி மந்திரத்தை சொல்றது 108 முறை
அப்ப பெண்களுக்கு இது தொடர்ச்சியா பண்றதுக்கான சாத்தியம் இல்லையா மேம்?
விட்டு போய் செய்யலாம் தாராளமா.
ஓகே.
அது தெரியுமில்ல, இயற்கை தானே, கடவுளுக்கு தெரியுமில்ல, அது கண்டிப்பா விட்டு போய் செய்யலாம்.